ரெடியா சரி.
நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்க தலைவர் பாபு அடுத்த மாதம் நடைபெறுகின்ற உழவர் தியா- தியாகிகள் தின கோரிக்கை மாநாடு பற்றி நம்மளோடு பகிர்ந்து கொள்கிறார். சொல்லுங்கள்.
நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி உழவர் தியாகிகள் தின கோரிக்கை மாநாடு பேரூர் மண்டபத்தில் யாதவர் சமுதாய மண்டபத்தில் நடைபெறுகின்றது.
என்ன கோரிக்கையை முன்னிறுத்தி பண்றாங்க?
இந்த மாநாட்டில் சிறப்புமிக்க கோரிக்கைகள் பத்து கோரிக்கைகள் வைத்துள்ளோம். அதில் முதல் கோரிக்கை நமது சங்கத்தினுடைய India விவசாயிகளுடைய ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தினுடைய எஸ்கேஎம்என்பியினுடைய முக்கிய கோரிக்கையான மத்திய அரசு விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்து கொடுக்க வேண்டும். கூட்டுறவு கடன் சங்கங்களின் விவசாயிகளுக்கு வழங்கும் பயிர்க்கடன் சிபில் ஸ்கோர் பார்க்கும் ஆணைய முறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தென்னக நதிநீர் இணைப்பை உடனடியாக மத்திய அரசு கொண்டு வர வேண்டும். சாயப்பட்டறையிலிருந்து வெளிவரும் கழிவு நீரை ஆற்றில் கலப்பதை உடனடியாக தடை செய்ய வேண்டும். Indian விவசாயிகள் உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து மதிப்பு கூட்டி பொருட்களாக மீண்டும் India இறக்குமதிக்கு செய்வதை தடை செய்ய வேண்டும். தமிழக அரசு உடனடியாக தமிழக விவசாயிகளுக்கு கல்லிறக்கி விற்பனை செய்ய அனுமதி அளிக்க வேண்டும். நெல் கொள்முதல் தனியார் மயமாக்குவதை உடனடியாக தடை செய்ய வேண்டும். அதேபோல நூறு நாள் வேலை திட்டத்தை நிபந்தனையின்றி வேளாண் தொழிலுக்கு மத்திய அரசு மாற்றி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் தமிழக அரசு வழங்க வேண்டும். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அனைத்து தனியார் பள்ளி கல்லூரிகளிலும் இலவச கல்வி அளிக்க தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்ற முக்கிய பத்து கோரிக்கைகளை வைத்து இந்த தீர்மானம் நிறைவேற்றி கோரிக்கை மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய விவசாய சங்கத்தினுடைய India தலைவர் டெல்லேவால் அவர்களும் அவருடன் துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஆறு மாநிலத்திலிருந்து வருகை புரியுள்ளார்கள். இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைப்பு கொடுத்து அதுக்கு கலந்து கொள்வதற்காக வருகை புரிய தயார் நிலையில் உள்ளார்கள். ஐந்தாம் தேதி அன்று காலை கொடியேற்று விழா நடத்திவிட்டு இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இந்த கோரிக்கை மாநாடு முடிந்த பின்பு மகாசபை கூட்டம் நடைபெறுகின்றது.
விவசாயிகளினுடைய மகாசபை கூட்டத்துக்காக கலந்து கொள்வதற்காகத்தான் ஐக்கிய விவசாய சங்க தலைவர்கள் அனைவரும் வருகை புரிகிறார்கள்.
இந்த தேர்தல் காலமாக இருக்குது, மிக விரைவில்.
தேர்தல் காலம் ஒன்று.
ம்
எங்களுக்கு வந்து முக்கிய நாங்கள் டெல்லியில் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்த டெல்லேவால் இந்தியாவுடைய பழம்பெரும் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களில் முக்கியமான தலைவர்.
ம் ஆமாம்.
அந்த தலைவர் நம் மாநாட்டில் கலந்து கொள்வது எங்களுக்கு மீண்டும் சிறப்பளிக்கின்றது.
சரி.
அதே போல் வந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை தொடர்ந்து எங்கள் போராட்டம் தொடரும் என்பதன் முன்மொழிந்துதான் இந்த கூட்டத்தை நடத்துகின்றோம். இதில் வந்து அடுத்த கட்டமாக என்ன போராட்டம் செய்வது, எங்களுக்கு எப்படி தீர்வு கிடைக்கும் என்பது தமிழகத்தில் இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கின்ற தேர்தலில் எந்த கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பது என்பது தமிழ்நாட்டு அளவில் நம்ம தமிழக அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன், ஐயா கண்ணு இவர்களெல்லாம் இருக்கின்றார்கள்.
ம் ம்
அவர்களை வைத்து எந்த கட்சிக்கு விவசாயிகள் ஆதரவளிக்கலாம், நமதுடைய கோரிக்கைகளை யார் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதையெல்லாம் பார்த்துத்தான் முடிவு செய்யப்படும்.
சரி சரி. இப்போது சட்டமன்ற தேர்தல் விரைவில் வருது, அந்த சமயத்தில் வச்சுருக்கீங்க. இந்த கோரிக்கை வந்து தமிழக அரசுக்கு நெ- நெருக்கடி கொடுக்கறக்கா, இல்லை உங்கள் விவசாயிகள் நல நலனுக்காகவா? அதன் அந்த நெருக்கடி கொடுக்கறது மூலம் அந்த விவசாயிகள் நலன்
நாங்கள் தமிழக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணுமோ India அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதெல்லாம் எங்களுடைய கொள்கை இல்லை. எங்களுடைய சட்டமன்ற தேர்தல் பக்கத்தில் வர்றதுனால தான் விவசாயினுடைய பிரச்சனையை இப்போ கையில் எடுக்கிறாங்க.
சட்டமன்றம் பக்கத்தில் வரதுனால கேட்குறேன். தேர்தல் தேர்தல் கையில்
நாங்கள் விவசாயின்னா அவங்க எல்லாம் வந்து ஆதரவு கொடுக்குறேன், நாங்கள் விவசாயினுடைய பிரச்சனையை தீர்க்கிறோங்கிறாங்க. விவசாய எலெக்ஷன் முடிஞ்சாச்சுன்னா எல்லா அரசியல் கட்சியும் விவசாயினுடைய பிரச்சனையை மறந்துடுறாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது.
கண்டிப்பாக.
இது அத்தனை விவசாயிகளுக்கு தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். நாங்கள் பாரு கல்லுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பதினாறு ஆண்டு காலமாக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு கல்லுக்கு அனுமதி கொடுக்கல.
சரி.
இன்றைக்கு வரைக்கும் வந்து கலைஞர் ஆட்சியில் சிவசுப்பிரமணிய கமிஷன் அறிக்கை போட்டிருந்தார், அதை வெளியில்லை. அம்மா ஆட்சியில் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பொள்ளாச்சியில் கூட்டத்தில் வந்து முடிவு பண்ணி எங்களுக்கு உடனடியாக கல்லுக்கு அனுமதி.
ம்
அந்த கட்சி அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே வந்து இந்த இருபத்தி இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி பண்ணுறதுல எங்களுக்கு விவசாயிகளுக்கு எந்த விதமான பெரிய சலுகைகளுமோ விவசாய முன்னேற்றமும் இல்லை. தமிழ்நாட்டிலையும் மட்டும் இல்லை, India அளவுலையும் அதே நிலைமை தான் இருக்குது. அதனால் வந்து India விவசாய ஐக்கிய சங்கத்திலையுமே தென்னிந்திய விவசாய ஒருங்கிணைப்பு குழு, தமிழ்நாடு விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு எல்லாம் சேர்ந்ததை இப்போ செயல்பட்டுக்கிறா.
இப்போது இந்த கோரிக்கைகளை வந்து ஏற்றுக்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கிறதா? இவர்கள் வாக்கு வெறும் வாக்குறுதி கொடுத்து போட்டு மீண்டும் ஏமாற்றப்படுவீர்களா?
எங்களுக்கு கண்டிப்பாக தேர்தல் வாக்குறுதியில் இவங்க எல்லாம் இந்த பத்து கோரிக்கையை ஏற்றுக்கோணும். ஒன்று எங்களுக்கு நிறையா கோரிக்கைகள் இருக்குது.
எங்களுடைய விவசாய கோரிக்கையை முழுமையாக யார் ஏற்றுக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம்.
ஆதரவு கண்டிப்பாக.
இல்லாட்டி அந்த கட்சியை எதிர்த்து நாங்கள் எலெக்ஷன்லேயே நிற்கிற அளவுக்கு தலைவர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த முடிவுக்கு எல்லா விவசாயி கட்டுப்பட்டு வர்றாப்புல ஒருங்கிணைப்பு குழுவில் தீர்மானம் பண்ணுறாப்புலையும் இருக்குது.
பெரிய பாதிப்பு ஒன்றாக தமிழக சார்.
கண்டிப்பாக எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு ஆதரவு அளிக்காத கட்சியை பாதிப்பு தோற்கடிக்கிற அளவுக்கு நாங்கள் இறங்கி இந்த கெடுவை எலெக்ஷனில் வேலை செய்யுங்கிறது உறுதி.
ஒரு கண்டிப்பாக உங்கள் நல நோக்கம் நிறைவேறவும் உங்கள் கோரிக்கைகளை.
நன்றி. இந்த சிறப்புமிக்க மாநாட்டுக்கு அனைத்து விவசாயிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்களும் இதில் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.